நீரின் பக்கத்தில் நான் பயப்படேனே, என் துணையாக இருக்கின்றீரே ராஜா, நீரின் பக்கத்தில் துதிக்கிறேன். ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே, நன்றி இயேசுவே. நல்லா கையை தட்டி கண்களை மூடி உதட திறந்து இயேசுவே என்னாலும் இயேசுவே, ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். அப்பா, ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு ஆமென். எதிர்காலம் உம் கையிலே, எந்த பயம் யாவும் நீங்கி. நம்புறேன் ஏசப்பா, உங்களை நம்புறேன் ஏசப்பா. எதிர்காலம் உம் கையிலே, எந்த பயம் யாவும் நீங்கினதே. எதிர்காலம் எனக்கு தெரியல, ஆண்டவர் திரும்ப திரும்ப இந்த வார்த்தை உனக்கு சொல்ல சொல்றார். உன்னுடைய எதிர்காலம் அவருடைய கையில இருக்கிறது, உன்னுடைய காலங்கள் கர்த்தருடைய கையில இருக்கிறது. மகளே, நம்பிக்கையோட தைரியமா போராடு, நல்ல போர் சேவகனா போராடு. உன் வாழ்க்கையில ஆமென் பிரச்சனைகளோட போராடினதை விட இயேசுவுக்காக வாழணும்னு இப்ப போராடு. உன்னுடைய பக்கத்துல கர்த்தர் இருக்கிறார், உன் பக்கத்துல தேவன் இருக்கிறார், உன்னுடைய ராஜா இருக்கிறார். நம்புகிறவங்க நல்ல கரங்களை தட்டி ஆண்டவரை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். எதிர்காலம் உம் கையிலே, எந்த பயம் யாவும் நீங்கினதே, நீரின் பக்கத்தில் நான் பயப்படேனே, என் துணையாக இயேசு இருக்கிறீரே, நீரின் பக்கத்தில் ஓ துணையாக இருக்கின்றீரே, வல்ல கரத்தால் ஆமென் சிறகாலே என்னை மூடி காத்திட்டீர், உம் வல்ல கரத்தால் நீர் என்னை தாங்கினீர், உம் சிறகாலே மூடி காத்திட்டீர். யார் மறந்தாலும் ஆமென். நான் மறவேனே என்ற வாக்கு எனக்கு அளித்தவரே, யார் மறந்தாலும் நான் மறவேனே என்ற வாக்கு அளித்தவரே, நீரின் பக்கத்தில் நான் பயப்படேனே, என் துணையாக அப்பா நீங்க இருக்கீங்க. நீரின் பக்கத்தில் நான் பயப்படேனே, என் துணையாக இருக்கிறீரே. யெகோவா ஷம்மா கூடவே இருக்கிறீர். யெகோவா ஷம்மா கூடவே இருக்கிறீர். கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா, கலங்கலப்பா நாங்க. கைகளை உயர்த்தி நம்புறப்பா உங்களை நம்புறப்பா, நம்புறப்பா உங்களை நம்புறப்பா, நம்புறப்பா உங்களை நம்புறப்பா. கர்த்தர் நாமம் எங்கள் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் எங்கள் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. யெகோவா ஈரே இருக்கிறீர். ஆமென். யெகோவா ஈரே இருக்கிறீர். ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே. கர்த்தர் நாமம் எங்கள் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவேன். கர்த்தர் நாமம், ஆமென். கர்த்தர் நாமம் எங்கள் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவேன். கர்த்தர் நாமம் எங்கள் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. நீரின் பக்கத்தில், நீரின் பக்கத்தில் நான் பயப்படேனே, என் துணையாக இருக்கிறீரே.
நீர் என் பக்கத்தில், நான் பயப்படேனே, என் துணையாக ராஜா இருக்கிறீரே, நீர் என் பக்கத்தில். ஓ ராகாதால ரப ஷஹா துரடகதனா. ஆமென். தேவனாகிய கர்த்தர் நம் நடுவிலே இருக்கிறார். கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவிலே இருக்கிறார். மகா பெரிய தேவன் உன் அருகிலே இருக்கிறார். உன்னை கைவிடாத கர்த்தர், உன்னை கலங்க விடாத கர்த்தர், உன்னை கண்ணீரை தாங்காத கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். மகளே, உன்னுடைய நடுவிலே இருக்கிறார். ஆமென். ரீபா தானா ராபா ஷஹா துலதகடகதனா. ஆமென். இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென். தேவனுடைய வல்ல பிரசன்னத்துல, ஆமென், இந்த காலை வேளையில தேவனுடைய மகா பெரிய கரம், ஆமென், தேவனுடைய மகா பெரிய கரம் உன் நடுவில இருக்கிறது, உன் நடுவில இருக்கிறது. ஒரு ரகா ஷகா தூரா டகா தனா. ஆமென். ராமசேஸ் பட்டணத்துல, ஆமென், இஸ்ரவேலுக்கு வெளிச்சமாக எகிப்தியருக்கு இருளாக மாறின அந்த தேவ கரம், ஆமென், அந்த தேவ பிரசன்னம் உன் வாழ்க்கையில கிரியை செய்ய இன்றைக்கும் போதுமானதாக இருக்கிறது. நம்புகிறவங்க ரெண்டு கைகளை உயர்த்தி, ஆமென், நீர் போதும் ஆண்டவரே, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே, இயேசுவே நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே. எல்லாமே நீங்க ஏசப்பா, நீங்க இல்லாம நாங்க இல்லப்பா. எல்லாமே நீங்க ஏசப்பா, நீங்க இல்லாம நாங்க இல்லப்பா. நீங்க தான்ப்பா எங்க அப்பா, எங்க அப்பா, என்றும் நீங்க தான்ப்பா, நீங்க தான்ப்பா எங்க அப்பா, எங்க அப்பா, என்றும் நீங்க தான்ப்பா. உம்மை நான் பாட மறந்தால் உம் பிள்ளை இல்லை, உம்மை அப்பா என்று அழைப்பதினால் தப்பே இல்லை. உம்மை நான் பாட மறந்தால் உம் பிள்ளை இல்லை, உம்மை அப்பா என்று அழைப்பதினால் தப்பே இல்லை. எல்லாமே நீங்க ஏசப்பா, நீங்க இல்லாம நாங்க இல்லப்பா. கைகளை உயர்த்தி, எல்லாமே நீங்க ஏசப்பா, நீங்க இல்லாம நாங்க இல்லப்பா.
தலைக்கு மேல நல்ல கைகளை தட்டி ஆமென். அந்த நல்ல தேவனை, நம்மை விட்டு கொடுக்காத ஆண்டவரை, நம்மை விட்டு விலகாத ராஜாவை, ஆமென், நம்மை விட்டு விலகாத நேசரை, ஆமென், ஒரு நாளும் ஒருபோதும் நம்மை கைவிடாத, ஒரு நாளும் ஒருபோதும் நம்மை விட்டு கொடுக்காத, ஒரு நாளும் ஒருபோதும் நம்மை ஆமென் அப்படியே விட்டுவிடாத நல்ல ஆண்டவரை, நல்ல ஆண்டவரை உயர்த்தி பிடிச்சு ஆமென். Thank you Holy Spirit of God. நாங்கள் உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம். உன்னத தேவக்கரம் கூட இருக்கட்டும், உன்னத தேவ மகிமை எங்களை தொடர்ந்து நடத்தட்டும் என்று சொல்லி ஆமென் தேவனுடைய வல்ல கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. தொடர்ந்து நீங்க நடத்துங்க, உங்க நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்க. ரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. Let be sit down. நம்ம உட்காரலாம். Thank you Holy Spirit of God. Hallelujah. கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள்ல கூட தேவனுடைய நல்ல தீர்க்க தரிசன வார்த்தைகளை, ஆலோசனைகளை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளும்படி கர்த்தரால் ஏவி அனுப்பப்பட்ட ஊழியக்காரனாய் நிற்கிறேன். ஆமென். ஹல்லேலூயா. நான் எப்பவுமே சொல்லுவேன், தேவ பிரசன்னத்துல வரும் பொழுது 100% ஷியூரிட்டி என்ன தெரியுங்களா? நம்ம கேட்கிற எல்லா கேள்விக்கும் பதில் கிடைச்சிரும். நம்ம என்ன கேள்விகளோட ஆண்டவர்ட்ட வர்றோமோ அந்த எல்லா கேள்விக்கும் பதில் எங்க கிடைச்சிரும்? சத்தமா தான் சொல்லுங்களேன். அப்பாவுடைய பிரசன்னத்துல கண்டிப்பா கிடைச்சிரும். அவர் கேட்கிற கேள்விக்கு பதில் கிடைக்குதாங்கிறதா இங்க கேள்வி. அவரை நம்பி வருகிற இடத்துல, அவரை ஆராதிக்கிற கூட்டத்துக்கு நடுவுல, அவர்தான் வேணும்னு சொல்ற ஜனங்களுக்கு நடுவுல அவர் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லவும் ஆள் இல்ல, பதிலா நிற்கவும் ஆள் இல்லை. எனிஹவ் ஆண்டவர் இந்த ஆராதனையை, இந்த தேவனுடைய இந்த செய்தியை ஆண்டவர் அப்படி தம்முடைய நாமத்திற்காக, தம்முடைய இருதயத்தின் வழிக்காக பயன்படுத்தி கொள்ளட்டும் என்பதுதான் என்னுடைய ஆழ இருதயத்தில் இருக்கிற ஜெபம். ஆனபோதும் தேவ சமூகத்திற்கு வந்திருக்கிற நீங்கள் வெறுமையாய் போகாதபடிக்கு கர்த்தர் உங்களை வெறுமையாய் அனுப்புவது இல்லை. ஹல்லேலூயா. கோவை மாவட்டத்தில் ஜீவனுள்ள தேவனுடைய வீட்டிற்கு வந்திருக்கிற உங்களையும், ஆன்லைன் வழியாக இந்த செய்திகளை கேட்கிற தேவ பிள்ளைகளையும் நான் ஊழியக்காரனாய், தேவனுடைய அப்போஸ்தலனாய், அபிஷேகம் பண்ணப்பட்டவனாய், ஒரு தகப்பனாய் நின்று மனதார வாழ்த்துகிறேன். இன்றைக்கு உங்கள் கேள்விகளுக்கான பதிலை, உங்க பிரச்சனைகளுக்கான தீர்வை, உங்க சூழ்நிலைகளுக்கான மாறுதலாய் கர்த்தர் ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிற அவருடைய தீர்மானங்களை கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. அல்லேலூயா. ஏற்றுக்கொள்ளத்தக்க இருதயத்தையும் கை கொள்ளத்தக்க வாழ்க்கையும் கர்த்தர் நம் நடுவிலே அனுக்கிரகம் செய்வாராக. சத்தமா ஒரு ஆமேன்.
எடுத்து வாசிக்கலாம். 125வது சங்கீதம், 125வது சங்கீதம் 3வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீதிமான்கள் அநியாயத்திற்கு தங்கள் கைகளை நீட்டாதபடிக்கு ஆகாமியத்தின் கொடுங்கோல் நீதிமான்களுடைய சுதந்திரத்தின் மேல் நிலைத்திராது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு என்ன போங்க, நல்ல சத்தமா வலது கையை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமா, நீதிமான்களுடைய சுதந்திரத்தின் மேல் நிலைத்திராது என்ற வார்த்தையை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு நடுவுல பேச விரும்புகிறேன். ஆகாமியத்தின் கொடுங்கோல் நிலைத்திராது என்று கர்த்தர் நேற்றைய போன வாரத்துல நம்மோடு கூட பேசினார். இந்த வாரத்துல ஆண்டவர் ஒண்ணு சொல்ல சொன்னார், என் பிள்ளைங்களை பார்த்து சொல்லு, நான் அவர்களின் ஆவிக்குரிய தேவன் மாத்திரம் அல்ல. அபிஷேகம், வரங்கள், சமாதானம், அந்நிய பாஷை, கிருபைகள், மன்னிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு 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 ஒன் போர்ஷன் ஆஃப் பிளஸிங், ஆவிக்குரிய நன்மைகளை மாத்திரம் தருகிற அல்லது ஆவிக்குரிய நன்மைகளின் மேல் மாத்திரம் கரிசனை உள்ள தகப்பன் நான் கிடையாது. என் பிள்ளைகளுக்கு நான் தந்தவைகளையும் என் பிள்ளைகளின் இடத்தில் பெற்றவைகளையும் பாதுகாக்கிறவரும் அதை குறித்து கரிசனையும் அக்கறையும் உள்ள தேவன் என்று சொல்ல சொன்னார். அல்லேலூயா. கொஞ்சம் லென்த்தா பேசுறேனா ஷார்ட்டா சொல்லட்டுமா? உங்களுடையவைகள் மேலும் உங்களுடையவர்கள் மேலும் நம்முடைய தேவன் அக்கறை உள்ளவர். அல்லேலூயா. ஒரு தடவை இருதயத்தில் இப்படி கையை வச்சு சொல்லுங்க பார்க்கலாம். தீமோத்தேயு, அது என் பேரு. உங்க பேரை சொல்லி சொல்லுங்க. தீமோத்தேயு அப்படிதான் சொல்லணும். உங்க பேரை சொல்லி சொல்லுங்க சார். தீமோத்தேயு, உன்னுடையவைகள் மேலும் உன்னுடையவர்கள் மேலும் உனக்கு இருக்கிற அக்கறையை விட, உனக்கு இருக்கிற கரிசனையை விட, உனக்கு இருக்கிற கவலையை விட தேவனுக்கு அதிகம். அதனால உன்னுடையதையும் உன்னுடையவர்களையும் தைரியமா ஆண்டவர் கையில கொடுத்து நிம்மதியாயிரு. அல்லேலூயா. இங்க நம்ம பெரும்பான்மையானவருடைய கவலையும் கரிசனையும் எதை குறிச்சு இருக்கும் அப்படின்னா, நம்ம கையில இருக்கிற நம்முடையவைகள் மேல இருக்கும். நம்முடையவர்கள் மேல, ஐயோ என் புருஷன் கவலைகள் பெரும்பான்மையா இருக்கும். ஒரு ஆமென். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, you don't bother about anything. நீ எதை பத்தி கவலைப்பட, கவலைப்படுறது வேற, உத்தரவாதமா இருக்கிறது. அல்லேலூயா. உத்தரவாதிகளை கர்த்தர் நேசிக்கிறார், உத்தரவாதிகளை கர்த்தர் பாராட்டுகிறார், உத்தரவாதிகளை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். ஆனா கவலைப்படுகிறவர்களை கர்த்தர் என்ன பண்றது கிடையாதுப்பா. சத்தமா சொல்லுங்க, என் கூட சேர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம். கவலைங்கிறது அவிசுவாசத்தின் அடையாளம். என்ன பாஸ்டர், யார் கவலைப்படுவா? யாருக்கு நம்பிக்கை இல்லாத சூழ்நிலை இருக்கோ அவங்க தான் கவலைப்படுவாங்க. அல்லேலூயா. ஆமா, யாருக்கு கவலை இருக்கோ அவங்க தான் என்ன பண்ணுவாங்க. யாருக்கு நம்பிக்கை இல்லையோ அவங்க தான் என்ன பண்ணுவாங்க. ஆமா, இப்ப சொல்லுங்க பார்க்கலாம். அம்மா, உனக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் எதுமா? Bio chemistry. பயோவா கெமிஸ்ட்ரியா? எது பிடிச்ச சப்ஜெக்ட்? கெமிஸ்ட்ரியா? அப்படியே ஒன்னா மாத்திட்டாங்களா? தோத்துறோம். என்ன அர்த்தம்னா, நாம நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துடக்கூடாது. நாம் படிக்கும் போது பயாலஜி தனியா, கெமிஸ்ட்ரி தனியா இருந்துச்சு. சரியா? பியூர் சயின்ஸ்னு ஒரு குரூப் இருந்தது. அந்த பியூர் சயின்ஸ் குரூப்ல பயாலஜியவே நாளா பிரிச்சிருவாங்க. அதுக்குள்ள நம்ம தலையே உள்ள விட முடியாது பாருங்க. அல்லேலூயா. ஆனா இப்ப பாருங்க, பயோவும் கெமிஸ்ட்ரி சேர்த்துட்டாங்க. இப்ப என்கிட்ட வந்து கேட்டேன்னா த ப ப த ர ப அவ்வளவுதான். பாருங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சரி, இப்ப பயோ கெமிஸ்ட்ரி உனக்கு பிடிக்கும். பயோ கெமிஸ்ட்ரி எக்ஸாம் நாளைக்கு. ஐயோ என்ன பண்ணுவேன், எப்படி படிப்பேன் அப்படி இருப்பியா? சரி, எது கஷ்டமான சப்ஜெக்ட்? கெமிஸ்ட்ரி. பயோ கெமிஸ்ட்ரி ஈஸியா, கெமிஸ்ட்ரி கஷ்டமா? ரைட்டு. அதே கெமிஸ்ட்ரி எக்ஸாம் வந்தா ரொம்ப கஷ்டம் இல்லை. ஐயோ நாளைக்கு எப்படி எழுதுவோம், என்ன கேள்வி கேட்பாங்க, என்ன ஃபார்முலா கேட்பாங்க, மீத்தேனா ஈத்தேனா? ஆமா, அவங்க கெமிஸ்ட்ரியில வந்து எதை கேட்பாங்க, என்ன ஃபார்முலா வரும், என்ன தேரி வரும், மண்டே குடஞ்சிக்கிட்டு இருப்பேன். அதே தெரிஞ்ச விஷயம்னா நம்பிக்கை இருக்கும், கவலை இல்லாம இருப்பேன். Simple like that. இதான் லைஃப். நீங்க எந்த இடத்துல நம்பிக்கை இல்லாம இருக்கிறீங்களோ அங்க கவலைப்படுவீங்க. அல்லேலூயா. இதே என்ன பாருங்களேன், இப்ப அஸ்வின் என்ன வயசு? இப்ப 14. இப்ப அஸ்வின் 14 தான், சரியா? இப்ப அஸ்வினை நான் தைரியமா நம்புவேன். அவன்கிட்ட சின்ன பையன்தான், ஆனா அவன் கையில பெரிய கேமராவையும் நான் நம்பி கொடுப்பேன், பிஎஸ் சிஸ்டத்தையும் நம்பி கொடுப்பேன். ஏன் நான் தைரியமா விட்டுருவேன், சின்ன பையன் தானே, அவன் எப்படி பண்ணுவான்? இல்ல, அவன் வயசுக்கு மேல ஒரு ஞானத்தை கர்த்தர் வச்சிருக்காரு அவன் மேல. அல்லேலூயா. ஆனா சில பெரியவங்களை நம்பவே முடியாது. எப்படி கூடவே இருந்து செய்யணும், அவங்க கூடவே சொல்லி கொடுக்கணும் இல்லையா? ஏன் ஊழியத்துல அப்பப்பா அப்பப்பப்பா அத்தனை பேரு. ஒரு பக்கம் நமக்கு நம்பிக்கையா நான் இல்லைனாலும் நான் இருக்கிற மாதிரியே நடத்துற ஒரு கூட்டத்தையும் பார்த்துட்டேன். இன்னொன்னு, நான் நகுந்தா வேலையே நடக்காதுங்கிற ஆளையும். ஆமா, நான் சொல்றேன் பாருங்களேன், நாம யார் மேல கவலைப்படுவோம்?
யாரை நம்ப முடியலையோ, யார் நம்ப நம்ம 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 இதா இருக்கோமோ, யார் மேல, இன்னும் ஒரு வார்த்தை சொல்ற பாருங்க, யார் மேல நம்ம ரொம்ப அக்கறையா இருக்கோமோ அவங்கள குறிச்சும் கவலைப்படுவோம். அல்லேலூயா. இதுக்கு எங்க அப்பாவை உதாரணம் எடுத்துக்கிறேன் பாருங்க. எங்க அப்பாவுக்கு என் மேல பெரிய நம்பிக்கை என்னன்னா, இவனை எங்க விட்டாலும் பொழைச்சுக்குவான், அதனால என்னை பத்தி கவலையே விட மாட்டார். ரைட்? அவருக்கு நான் ஒரே ஒரு விஷயத்துல கவலை கொடுக்கறது எதுன்னா, இந்த பையன் இன்னும் பொழைக்க மாட்டேங்கிறானே, சாரி, பொருளாதாரத்துல வளர மாட்டேங்கிறானே அப்படிங்கிற ஒண்ணுதான் எங்க அப்பா கவலையா இருக்கும். மற்றபடி இவன் வாழ்க்கை எப்படி வாழ்வாங்கிற பத்தில யோசிக்கவே மாட்டார். ஏன்னா எங்க விட்டாலும் இவன் மேல வந்துடுவான். அதே என் தங்கச்சி அப்படி கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் என் தங்கச்சி மேல ஒரு கேர் இருந்துகிட்டே இருக்கும். அவளை வெளியே விட்டோம்னா பிள்ளை எப்படி இது பண்ணுவா, இந்த சொசைட்டில என்ன பண்ணுவா, அவளை விட்டா அவ என்னை விட பயங்கர சாமர்த்தியசாலி. அல்லேலூயா. என் தங்கச்சி என்னை விட சாமர்த்தியசாலி. இன்னைக்கு எனக்கே சில சூழ்நிலைகள்னா என் தங்கச்சிட்ட கேட்கிற மாதிரி இருக்கும். அவ என் கூட ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பா. ஆனா எங்க அப்பாவுக்கு என்ன, இன்னைக்கும் அவர் பார்வையில என் தங்கச்சி வந்து ஒரு கேர் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிறா அப்படின்னு நினைச்சுக்குவார். சார், நான் எதுக்காக சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கோங்க. ஒண்ணு, யாரை நம்பலையோ அவங்களை குறித்து கவலைப்படுவோம். ரெண்டு, யாரை ரொம்ப நம்புறோமோ அவங்களை குறிச்சும் கவலைப்படுவோம், இல்லையா? இப்ப ஆண்டவர் கேட்கிறாரு, நீ நம்புறதுனாலையும் நம்பாம இருக்கிறதுனாலையும் அவங்க உன் கையில இல்ல. உன் பிள்ளைகளும் உன் குடும்பமும் உன் ஊழியமும் உன் சபையும் நான் உனக்கு கொடுத்தது. அல்லேலூயா. கர்த்தர் சொல்ற வார்த்தை என்னையா? இது யார் கொடுத்தது? ஆமா, அப்பா அம்மாவை யாரு தங்கம் கொடுத்தா? மேடம், உனக்கு அப்பா அம்மாவை யார் கொடுத்தா? யாரு? எந்த கடவுளு? அந்த பேரை சொல்லிடணும், ஏசாமி தான் கொடுத்தார். அல்லேலூயா. உங்களுக்கு இந்த பிள்ளைகளை யார் கொடுத்தா? பாதியில என்ன பண்ணிட முடியாது, அதுக போகுதுனாலும் விட முடியாது, நம்ம போகணும்னு சொல்லி தள்ளவும் முடியாது பாருங்க. அல்லேலூயா. கர்த்தர் கொடுத்தது. இந்த சபை யார் கொடுத்தது உங்களுக்கு? கர்த்தர் கொடுத்தது. என்ன கேட்டா இந்த ஊழியம் யார் கொடுத்ததுன்னா தேவன் கொடுத்தது. இந்த குடும்பங்கள் யார் கொடுத்ததுன்னா தேவன் கொடுத்தவர்கள். இன்னைக்கு ஆன்லைன் வழியா இணைஞ்சிருக்கிறாங்க, இவங்க யார் கொடுத்தவங்க? தேவன் கொடுத்தவங்க. இவர்களை குறித்த உத்தரவாதம் இருக்கணுமே தவிர கவலை இருக்கக்கூடாது. அல்லேலூயா. ரெஸ்பான்சிபிலிட்டி வேற, ஒரிஸ் வேற, கன்சர்ன் வேற, ஒரிஸ் வேற. நான் இன்னைக்கு அதான் சொல்றேன் உங்களுக்கு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க எதை குறித்து அல்லது யாரை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, ஒருவேளை உங்க கவலைப்படுகிற காரணங்கள் உண்மையாக கூட இருக்கட்டும். உண்மையாவே அவங்க பாவத்துக்குரியவங்களா, உண்மையாவே அவங்க பாவம் செய்கிறவர்களா, உண்மையாவே அவர்கள் தேவனால் கைவிடப்பட்டவர்களா, உண்மையாகவே அவர்கள் தேவனுடையவர்களா அல்லாத வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களாக இருக்கிறது உண்மையாக கூட இருக்கட்டும். என் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் தான் அவங்களை உங்களுக்கு கொடுத்திருக்கேன்.
அவங்க மேல இருக்கிற ஆகாமியத்தின் கொடுங்கோல் நிலைத்திராது. அவங்க மேல இருக்கிற ஆகாமியத்தின் கொடுங்கோல் நிலைத்திராது. அவங்க வாழ்க்கையில இருக்கிற ஆகாமியத்தின் கொடுங்கோல் நிலைத்திராது. நீ பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் அப்படியே இருக்க போறது கிடையாது. அவர்கள் நான் உனக்கு கொடுத்தவர்கள். ஆமென். நான் கொடுத்த குடும்பம் இது, நான் கொடுத்த ஊழியம் இது, நான் கொடுத்த சபை இது, நான் கொடுத்த வேலை இது. இந்த இடத்துல உனக்கு இருக்கிற பிரச்சனை அப்படியே இருக்காது மகளே. ஏன்னா நீ ஏன் சுதந்திரம், நீ ஏன் சொத்து. ஹல்லேலூயா. ஆமா, எங்க சீகன் பால் பிரதர் அடிக்கடி இந்த பாட்டு பாடுவார். எனக்கும் அவர் கூட தொத்திக்கிச்சு. எப்ராயிமே உன்னை எப்படி கைவிடுவேன்? இல்ல, எப்ராயிமே உன்னை எப்படி கைவிடுவேன், இஸ்ராயேலே உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன். ஒரே ஒரு தடவை அந்த லிரிக்ஸை பாடிடலாமா? மனுஷனை கட்டி இழுக்கும் அன்பின் ஆண்டவரே, அனேன் இழுத்து ஏலே கொடுப்பேன், எப்ராயிம் நாவே must make a trust you. உன்னை நம்பிக்கை கவனி.